நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து முதல் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் ஓதுவார் ஓத்தெல்லாம் எவ்வுலகத்து எவ்வவையும் சாதுவாய் நின்புகழின் தகையல்லால் பிரிதில்லை போதுவாழ் புனந்துழாய் முடியினாய் பூவின்மேல் மாதுவாழ் மார்பினாய் என் சொல்லியான் வாழ்த்துவனே என்று பாடுகிறார். கீழ்ப்பாசுரத்தில் ஆழ்வார் கூறியதை கேட்ட சர்வேஸ்வரன், வேதங்கள் நம்மை குறித்து ஓதின அல்லவோ, உமக்கு உரைப்பதற்கு என்ன குறை என்றிட, வேதங்களும் ஒரு அளவுக்கு மட்டுமே கூறின அல்லவோ என்கிறார் இந்த பாசுரத்திலே. அந்தந்த பிரிவுகளில் உள்ள வேதத்தின் சொற்களையும் உச்சரிப்புகளையும் ஓதுகின்ற தகுதி கொண்ட அதிகாரிகளின் அடிப்படையில் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் போன்ற பிரிவுகளை கொண்டதான வேதங்கள் முழுவதும், மேலும் ஸ்வர்கலோகம், பிரம்மலோகம் போன்ற அனைத்து லோகங்களில் காணப்படும் அதிகாரிகளின் ஞானத்திற்கு ஏற்ப நம் உலகத்தில் உள்ளதை விட பல மடங்கு விஸ்தாரமாக உள்ளதான எண்ணற்ற வேதங்களும் சாஸ்திரங்களும் ஆகிய அனைத்தும் எவ்வித பொய்யும் கலவாமல் உள்ளது உள்ளபடி உன் திருக்கல்யாண குணங்களை குறித்துத்தான் உரைக்க முயல்கின்றன. சமுத்திரம் போன்ற உன் புகழை வர்ணிப்பதில் ஒரு மழைத்துளியைப் போல அவை சம்பந்தப்பட்டு இருக்கின்றன என்பது தவிர வேறில்லை. இருப்பினும் ஒரு குணத்தையும் முழுவதுமாக சொன்ன பாடில்லை. இப்படி வேதங்கள் கூட தடுமாறும் போது மலர்களுடன் கூடியதாகவும் நல்ல நிலத்திலே செழிப்புடன் விளைந்ததாகவும் உள்ள உன் திருமுடியில் அணிந்துள்ள துளசி மாலையால் உண்டான அழகை பற்றியோ, தாமரை பூவிலே தோன்றிய பெரிய பிராட்டியார் உன் திருமார்பிலே திகழ்வதால் உண்டான அழகை பற்றியோ நான் எவ்விதம் உரைக்க இயலும் என்கிறார் ஆழ்வார்.